கதிரையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட லசந்த கையொப்பம் வாங்குவதாக கூறி உள்ளே வந்த துப்பாக்கிதாரிகள். பகிர் சிசிடிவி காணொலி. கண்டுபிடிக்கப்பட்டார் தமிழ் பாதாள உலக கும்பல் நபர். யாழ் அரியாலையில் செவ்வந்தியை மறைத்து வைத்து படகில் ஏற்றியதாக வாக்குமூலம். கைதான ஆனந்தனின் கிளிநொச்சி வீட்டில் இருந்து துப்பாக்கிகள் மீட்பு. ஆளில்லா விமானத்திலிருந்து நோட்டமிடப்பட்ட தமிழர்களின் சடலங்கள். அடுத்த திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டார் சரத் பொன்சேகா. லசந்த விக்ரமசேகர தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். பாதாள உலக கும்பல்களுடன் நேரடி தொடர்பா? பாதாள உலக கும்பல் தலைவன் பத்மேயின் தொலைபேசியில் பியூமியின் புகைப்படம். உடனடியாக சிஐடிக்கு அளிக்கப்பட்ட பியூமி கன்சமாலி தான் பூசும் கிரீம் கேட்டதாக வாக்குமூலம். கெகல்பத்ர பத்மேவின் 50 மில்லியன் சொத்துக்கள் பறிமுதல். மேலும் பல கோடிகளில் சொத்துக்கள் வைத்திருப்பதாக கசிந்த தகவல். ஒரே நாளில் இருமுறை தங்கம் விலைச்சரிவு. நகை பிரியர்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் கைது. வெலிகம பிரதேச சபை தலைவர் பாதாள உலக குற்றவாளி அம்பலப்படுத்திய அரசாங்கம். தங்களுக்குள்ளேயே பெரும் மோதல். பிரான்சில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் யாழ் வந்த சூரான் 10,000 கிலோமீட்டர் தூரம். தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமாகும் சம்பவம். இடியுடன் கூடிய கனமழை. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியானது அவசர அறிவிப்பு. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று காலை 10:20 மணியளவில் பிரதேச சபையில் உள்ள அவரது அறையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவரில் ஒருவர் கடிதம் ஒன்றில் கையெழுத்தை பெற்றுக் கொள்வதைப் போல பிரதேச சபை தலைவரின் அறைக்குள் நுழைந்து அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். லசந்த விக்ரமசேகரவின் அலுவலகத்துக்குள் பெண் ஒருவர் சென்று அவரிடமிருந்து ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டு வெளியே வந்தபோது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் திடீரென்று அலுவலகத்துக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர 38 வயதுடைய 3 குழந்தைகளின் தந்தை ஆவார். துப்பாக்கிதாரி உத்தியோகபூர்வ இருக்கையில் இருந்த தலைவர் லசந்த விக்ரமசேகரவை 4 முறை சுட்ட பின்னர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் விதம் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் மாத்தறையை நோக்கிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமுற்ற பிரதேச சபையின் தலைவர் மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டில் பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் தலை, கழுத்து மற்றும் மார்பு பகுதிகளில் காயம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதன் பொழுது பலத்த காயமடைந்த தலைவர் மாத்தறை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் வெலிகம தலைவர் ஒரு பொது பிரதிநிதி எனினும் அவர் ஒரு பாதாள உலக குற்றவாளி என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவருக்கு 6 வழக்குகள் உள்ளன. அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையில் உள்ளார். பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். முன்னதாக துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த லசந்த விக்ரமசேகர போலீஸ் மா அதிபருக்கு பாதுகாப்பு கோரி 2025 ஆகஸ்ட் மாதம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் நீதிமன்றத்துக்கு வெளியே அல்லது பிரதேச சபை வளாகத்துக்குள் தன்னை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக அவர் சுட்டிக்காட்டியதாக ரெஹான் ஜெயவிக்ரம குறிப்பிட்டார். அதற்கமைய அந்த கடிதத்தில் காவல்துறை பாதுகாப்பையும் கோரியதாகவும் ஆனால் போலீஸ் பாதுகாப்பு ஒருபோதும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கொலை செய்யப்பட்ட தவிசாளர் லசந்த விக்ரமசேகர குறித்து பரவி வரும் கருத்துக்கள் புதியவை அல்ல என்றும் இந்த குற்றச்சாட்டுக்கள் சில மாதங்களுக்கு முன்னர் வெளிவந்ததாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். அலுத்கட நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொன்ற வழக்கில் முக்கிய சந்தேக நபருக்கு படகுகளை வழங்கிய நபரின் கிளிநொச்சி வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு கண்டி சாலையில் உள்ள திகாரிய ஒகெடபோல பகுதியில் தங்கியிருந்த பொழுது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான அந்தோணி பிள்ளை ஆனந்தன் 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டார். மேலும் சந்தேக நபர் சுட்டிக்காட்டியதன் பேரில் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த குழுவின் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உட்பட சுமார் 100 பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கும்பலைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் கேரளா கஞ்சா கடத்தல் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக செயற்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் பிடிக்கப்பட்டு இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 6 பேரில் இசாரா செவ்வந்தியும் ஆனந்தனால் இந்தியாவுக்கு கடத்தப்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் அரியாலையிலிருந்து இசாரா செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் ஏற்றப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதுடன் அங்கு அழைத்துச் செல்ல அவரிடம் 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டதாகவும் தகவல் வெளியானது. அந்த பணத்தை JK பாய் கொடுத்தது தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் ஆனந்தன் என்ற கடத்தக்காரரின் 2 வீடுகளில் தங்கியிருந்துள்ளார். இஷாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வழங்கி நாட்டை விட்டு வெளியேற உதவிய 4 பேரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு எடுத்துச் சென்ற படகையும் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அந்த படகை ஆதாரமாக காவல்துறையின் காவலில் எடுக்கப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களை கடல் வழியாக தப்பிச் செல்ல இந்த சந்தேக நபர் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேக நபர் தற்பொழுது வெளிநாட்டில் இருக்கும் முகமது ரிஸ்வி என்கின்ற சிலோன் பாய் என்ற நபரின் ஆலோசனையின் பேரில் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபருக்கு படகு வசதிகளை வழங்கியமை தெரிய வந்துள்ளது. விசாரணையில் ஆனந்தனும் அவருடைய சகோதரர்களும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக காவல்துறையினரால் தேடப்படுபவர்களை இந்த வழியில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவும் வகையில் 5 லட்சம் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை வசூலிப்பதும் தெரிய வந்துள்ளது. இறுதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட அந்த 23,000 போராளிகளின் உடலங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. தமிழீழ விடுதலை புலிகளின் தொலைத்தொடர்பு செய்திகளை ஊடறுத்தே ஒவ்வொரு இடத்திலும் இருந்த உடல்களின் எண்ணிக்கையை அறிந்து கொண்டோம். மேலும் அப்போதைய விமானப்படை தளபதி ரொஷான் குணதிலக்கவும் நானும் ஆளில்லா விமானங்கள் மூலம் அவற்றை அவதானித்தோம் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றின் போது அவர் இதனை தெரிவித்தார். தமிழீழ விடுதலை போராளிகள் 23,000 பேரை தனது தலைமையிலான படையினர் கொலை செய்ததாகவும் 12,000 போராளிகள் சரணடைந்ததாகவும் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்டதன் பின் அவர் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. லசந்த விக்ரமசேகரவுக்கு மிதிகமக லசா என மற்றொரு பெயரும் உள்ளது. மிதிகமக லசா 2021 9/20 தேதி கொக்கல பகுதியில் பாதாள உலக குழுவுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். அதாவது சன்சைன் சுதாவை கொலை செய்த குற்றச்சாட்டில் பிரதான சந்தேக நபராக இவர் கைது செய்யப்பட்டார். ஹரக்கட்டாவின் நெருங்கிய நண்பர், அதாவது அரக்கட்டாவின் போதைப்பொருள் வர்த்தகத்தின் உதவியாளராக லசந்த விக்ரமசேகர செயற்பட்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்தவர்கள் பழிவாங்கும் நோக்கில் இவரை கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரபல நடிகையான பியூமி கன்சமாலியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று சுமார் 2 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. கெகல் பத்ர பத்மேவின் கைபேசியில் இருந்த புகைப்படம் ஒன்று தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன் பொழுது அவர் கூறுகையில், 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் துபாயில் நடந்த புத்தாண்டு விழாவுக்கு நடிகர் நடிகைகளுடன் நானும் சென்றிருந்தேன். அங்குதான் நான் முதன் முதலில் பத்மே என்ற நபரை பார்த்தேன். அவர் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வந்து என்னுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். அப்போது அவர் வெள்ளையாகவும் அழகாகவும் இருக்க விரும்புவதாக கூறினார். எனவே அவருக்கு பியூமி ஸ்கின் வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நானும் அதை வாங்கி பூசச் சொன்னேன். அதை பூசித்தான் அவர் மிகவும் அழகாக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். மேலும் நான் அவருடன் ஏதேனும் பண பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டேனா என்று CID அதிகாரிகள் என்னிடம் கேட்டார்கள். எனக்கு போதைப் பொருள், பணம், சட்டவிரோத பணம், கருப்பு பணம் என்று எதுவும் தேவையில்லை. நான் தனியாக இருக்கும் ஒரு இரும்பு பெண்மணி. எனக்கு என்னுடைய பியூமி ஸ்கின் பிரைவேட் லிமிடெட் உள்ளது. எனவே பாதாள உலகில் உள்ள ஒருவருடைய பணம் எனக்கு தேவையில்லை. அந்த பணத்தை பெற்று சும்மா சுடுபட்டு சாக முடியாது. நான் அவ்வாறான விடயங்களுக்கு பயம். ஆக பியூமி ஸ்கின் பூசி யார் வேண்டுமானாலும் வெள்ளையாகவும் அழகாகவும் மாறிவிட முடியும் என்று நான் எப்போதும் கூறுவேன் என்று அவர் தெரிவித்தார். மேலும் கெஹல் பத்ர பத்மேவுடனான தொடர்புகள் தொடர்பில் இலங்கை நடிகரிடமும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்ர பத்மேவால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட 50 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. போலீஸ் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவினரால் இன்று இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கெஹல் பத்ர பத்மேவுக்கு சொந்தமானதாக அடையாளம் காணப்பட்டுள்ள சொத்து விவரங்கள் பின்வருமாறு. இதில் 260-1 மடல் கமுவ படப்பொத்த உடுகம்போல என்ற முகவரியில் உள்ள ஹோட்டலுக்கு பின்னால் அமைந்துள்ள 20 பேஜ் காணி. இலக்கம் 261 மடல் ஹமுவ படப்பொத்த உடுகம்போல என்ற முகவரியில் உள்ள அதே ஹோட்டல் வளாகத்தில் அமைந்துள்ள 6 அறைகளை கொண்ட பகுதியளவு முடிக்கப்பட்ட கட்டிடம். இந்த சொத்துக்கள் தொடர்பில் தொடர்புடைய உண்மைகள் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் சட்டத்தின் பிரிவுகள் 8(1) மற்றும் 8(2) படி பணிநீக்க உத்தரவு நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி கெகல்பத்ர பத்மியுடன் தொடர்புடைய சொத்துக்கள் இன்று அதிகாரப்பூர்வமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் இந்தோனேசியாவில் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கையில் கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட பாதாள உலக குழுவின் செயற்பாட்டாளர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு ஏற்ப பல்வேறு நடவடிக்கைகளை போலீசாரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இன்றைய தினம் இரண்டாவது தடவையாகவும் தங்கத்தின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளமை நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி நேற்றைய நாளுடன் ஒப்பிடும்போது ஒரு பவுன் தங்கத்தின் விலை 30,000 ரூபாவால் வீழ்ச்சி அடைந்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று காலை 3,50,000 ரூபாவாக குறைந்து விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று பிற்பகல் பவுன் ஒன்றின் விலை 3,40,000 ரூபாவாக குறைவடைந்துள்ளது. அதே சமயம் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று காலை 3,22,000 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் பிற்பகலில் பவுன் ஒன்று 3,12,000 ரூபாவாக மேலும் குறைவடைந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவத்தில் கைதான இருவரில் ஒருவர் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவரின் மகன் என்று தெரிவிக்கப்படுகிறது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலொன்றின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் பொழுது குறித்த இருவரும் 20 கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் 25 மற்றும் 23 வயதைச் சேர்ந்த குறித்த நபர்கள் கைதான சமயம் குற்றத்தடுப்பு போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முயற்சி மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் குறித்த இருவருள் ஒருவர் வன்முறை கும்பல்களோடு தொடர்புடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த நபரிடமிருந்து அபாயகரமிக்க வாள் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகள் யாழ் மாவட்ட போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே நேற்றைய தினம் கைதான இருவருடன் ஐஸ் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களோடு தொடர்புடைய 6 பேர் கடந்த சில தினங்களுக்குள் கைதாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலை குற்றவாளிகளுக்கு இடையிலான மோதலின் விளைவு என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்ட ஒருவர் சமூகத்தில் சட்டத்தை மதிக்கும் வகையில் செயற்பட்டால் இதுபோன்ற விடயங்கள் நடக்காதென்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், இன்று காலை வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தின் மூலம் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் உள்ளனர். அவர்களிடம் ஆயுதங்கள் உள்ளன. அவர்களுக்கிடையில் மோதல் நிலவுகிறது. இன்றைய சம்பவத்தை பற்றி நாம் பேசினால் வெலிகம தலைவர் ஒரு பொது பிரதிநிதி என்றாலும் அவர் ஒரு பாதாள உலக குற்றவாளி. அவருக்கு 6 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. 2 வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் இருக்கிறது. குருநாகல் உயர் நீதிமன்றத்தில் 2 வழக்குகள் இருக்கிறது. காலி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது. அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையில் இருக்கிறார். பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இப்போது இந்தோனேசியாவில் இருந்து பல குற்றவாளிகள் அழைத்து வரப்பட்டனர். லசந்த விக்ரமசேகரவிடம் ஆயுதங்கள் இருப்பதாக அவர்களின் அறிக்கைகள் மூலம் தகவல்கள் வெளியாகின. இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. போதைப்பொருள் கடத்தல் மூலம் பணம் சம்பாதித்ததாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு உள்ளது. ஒரு பாதாள உலகத்தின் அல்லது வேறு யாருடைய மரணமோ அங்கீகரிக்கப்படவில்லை. மனித உயிரை மதிக்கும் ஒரு அரசாங்கம் தற்போது உள்ளது. எனினும் இது தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அவர் தொடர்பான விசாரணைகள் மூலம் அவர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் என்பதற்கு போதுமான தகவல்கள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் பல்வேறு நாடுகளூடாக துவிச்சக்கர வண்டியில் சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து நேற்று பிற்பகல் சூரான் என்ற இளைஞன் யாழ்ப்பாணத்திற்கு வந்தடைந்தார். யாழ்ப்பாணம் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட குறித்த 28 வயதுடைய சூரான் என்ற இளைஞன் இலங்கையின் மகத்துவத்தை உலகுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு பொறிமுறையாக இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்ததாக தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து தன்னுடைய பயணம் தொடர்பில் அவர் இவ்வாறு கூறினார். நான் பாரிஸில் இருந்து குறித்த பயணத்தை கடந்த செப்டம்பர் 1 தேதி 2025 அன்று ஆரம்பித்து France, Germany, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகள் வழியாக சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டியில் பயணித்து இன்று என்னுடைய பூர்வீக இடமான நல்லூரை வந்தடைந்தேன். யாழ்ப்பாணம் தனது பெற்றோரின் சொந்த ஊர் என்பதால் என்னுடைய பயணத்தின் இறுதி இலக்காக யாழ்ப்பாணத்தின் நல்லூர் கோயிலை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அத்துடன் இலங்கை ஒரு நாடு மட்டுமல்ல, என்னுடைய பூர்வீகத்தோடு தொடர்புபட்ட உன்னதமான உணர்வு. எனது நோக்கம் எனது குடும்பத்துடன் மீண்டும் இணைவது மட்டுமன்றி யாழ்ப்பாணத்தின் கலாச்சார முக்கியத்துவத்தை உலகிற்கு வெளிப்படுத்துவதும் ஆகும். மேலும் யாழ்ப்பாண தீபகற்பத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் பிராந்தியத்துடன் வலுவான உணர்வு மற்றும் கலாச்சார உறவுகளை பேணுகின்ற உலகளாவிய தமிழ் புலம்பெயர்ந்த சமூகத்தை ஊக்குவிப்பதற்கும் ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை உருவாக்குவதும் ஆகும். நான் பாகிஸ்தானுக்கு சென்று வர முயற்சித்தேன். ஆனால் அந்த நாடு அனுமதி மறுத்தது. அதன்பின் இந்தியாவுக்கு சென்று கப்பல் மூலம் என்னுடைய இறுதி இலக்கான யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருக்கிறேன். இங்கு எனக்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அத்துடன் நான் இந்த பயணத்தில் கரடு முரடான சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த நாடுகளின் அரசாங்கங்களும் மக்களும் எனக்கு மிகுந்த வரவேற்பையும் ஒத்துழைப்புகளையும் தந்தார்கள். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை கூறுகின்றேன். இதே நேரம் சுமார் 40 வருடங்களுக்கு முன்னர் பெற்றோர் பிரான்சில் குடியேறிய நிலையில் சூரனின் சரளமான தமிழில் தன்னுடைய உணர்வுகளை அவர் பகிர்ந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த 12 மணித்தியாலங்களில் ஒரு தாழ்முகமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் வடமேற்கு திசையில் வட தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கதிரையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட லசந்த கையொப்பம் வாங்குவதாக கூறி உள்ளே வந்த துப்பாக்கிதாரிகள். பகிர் CCTV காணொலி. கண்டுபிடிக்கப்பட்டார் தமிழ் பாதாள உலக கும்பல் நபர். யாழ் அரியாலையில் செவ்வந்தியை மறைத்து வைத்து படகில் ஏற்றியதாக வாக்குமூலம். கைதான ஆனந்தனின் கிளிநொச்சி வீட்டில் இருந்து துப்பாக்கிகள் மீட்பு. ஆளில்லா விமானத்திலிருந்து நோட்டமிடப்பட்ட தமிழர்களின் சடலங்கள். அடுத்த திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டார் சரத் பொன்சேகா. லசந்த விக்ரமசேகர தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். பாதாள உலக கும்பல்களுடன் நேரடி தொடர்பா? பாதாள உலக கும்பல் தலைவன் பத்மேயின் தொலைபேசியில் பியூமியின் புகைப்படம். உடனடியாக CIDக்கு அளிக்கப்பட்ட பியூமி கன்சமாலி தான் பூசும் கிரீம் கேட்டதாக வாக்குமூலம். கெகல்பத்ர பத்மேவின் 50 மில்லியன் சொத்துக்கள் பறிமுதல். மேலும் பல கோடிகளில் சொத்துக்கள் வைத்திருப்பதாக கசிந்த தகவல். ஒரே நாளில் இருமுறை தங்கம் விலைச்சரிவு. நகை பிரியர்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் கைது. வெலிகம பிரதேச சபை தலைவர் பாதாள உலக குற்றவாளி அம்பலப்படுத்திய அரசாங்கம். தங்களுக்குள்ளேயே பெரும் மோதல். பிரான்சில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் யாழ் வந்த சூரான் 10,000 கிலோமீட்டர் தூரம். தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமாகும் சம்பவம். இடியுடன் கூடிய கனமழை. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியானது அவசர அறிவிப்பு.